இந்த ஒரு தூண் உடஞ்சு விழுந்துச்சுன்னா ஒட்டுமொத்த உலகமே அழிஞ்சு போயிருமா? அப்படி ஒரு Sivan கோயில் இருக்கு. இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? எஸ், நான் சொன்ன மாதிரி 4 தூண்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த Sivan கோயில் ஒவ்வொரு காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ஒரு தூணா உடைஞ்சிட்டு வந்திருக்கு. இப்போ ஒரே ஒரு தூண் தான் அந்த கோயிலை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. அந்த தூண் உடைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிருமா? அது கலியுகங்கிற ஒரு தூண் தான். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரா பக்கத்துல சந்திரகான், ஹரிச்சந்திரகான் கோட்டை அப்படின்னு ஒரு கோட்டை இருக்கு. இந்த கோட்டையில தான் இந்த Sivan கோயில் இருக்கு. இது மற்ற Sivan கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, இந்த கோட்டை, இந்த கோயிலை சுத்தி ஒரு மலை இருக்குமா. இந்த மலையை சுத்தி நிறைய குகைகள் இருக்குமா. இந்த குகைகள் வந்து சில குகைகள் வந்து இயற்கையாகவும் இருக்கு, செயற்கையாகவும் செய்யப்பட்ட குகையா. இப்படி இந்த Sivan கோயில்ல 4 தூண்களால் வடிவமைக்கப்பட்டது. ஒவ்வொரு யுகத்தை குறிக்கிற மாதிரி 4 தூண்கள் வைக்கப்பட்டுச்சு. இப்போ 3 தூண்கள் உடைஞ்சு ஒரே ஒரு அந்த கலியுகங்கிற ஒரு தூண் மட்டும்தான் இருக்கு. அந்த கலியுகங்கிற தூண் உடைஞ்சு போச்சுன்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிடும் சொல்லி அங்க இருக்க நமக்காக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மற்ற Sivan கோயில் இல்லாம இந்த கோயில் இருக்க ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த Sivan கோயில இந்த லிங்கத்தை சுத்தி எப்பவும் தண்ணி இருந்துகிட்டே இருக்குமா. இந்த தண்ணி வெயில், மழை, இரவு பகல் எல்லா நேரத்திலும் குளிர்ச்சியான தன்மையில இருந்துகிட்டே இருக்குமா. இந்த கோயில் வந்து 6ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்புகள் சொல்லப்படுகிறது. இந்த கோயில்ல நான் சொன்ன 4 தூண்களை 3 தூண்கள் என்னென்ன தூண்னா சதயுகம், கிரீதயுகம், லகரயுகம், கலியுகம். இந்த 4 யுகத்துல 3 யுகங்கள் ஒவ்வொரு ஒரு காலகட்டங்களை உடைஞ்சு விழுந்துகிட்டே இருக்கான். இந்த ஒரு தூண் உடைஞ்சு போச்சுன்னா உலகமே அழிஞ்சு போயிருன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு Sivan கோயில் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இது போல வேற ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கோயில் இருக்கு Sivan கோயில் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.